வஞ்சம், இது ஒரு குடும்ப கதை. பத்து வருட காலம் நெஞ்சில் எரிமலையாய் குமரிக்கொண்டிருந்த வஞ்சம் இப்பொழுது தானாக தீரப்போகிறது. நான் கொல்ல நினைத்த அந்த மனிதனை நான் என் கையால் கொலை செய்ய தேவையில்லை. எதிரி தானாகவே செத்துப்போவான். நான் செய்ய வேண்டிய ஒரே காரியம் ஓசைப்படாமல் இருந்த இடத்தை விட்டு நகர வேண்டியதுதான். பத்து வருட பகை இன்றோடு முடிந்துவிடும். இதுதான் தெய்வ சங்கல்பம். செத்துத் தொலைவதற்கு எல்லா தகுதியும் உடையவன்தான் இந்த பரமன். வட்டிக்கு பணம் கொடுக்கின்ற போர்வையில் ஊரிலுள்ள பலர் பேரது சொத்துக்களை அடித்து பிடுங்குபவன். எங்களுக்கு இருந்த ஒரே சொத்து அந்த இரண்டு ஏக்கர் நிலமும் அதில் உள்ள பம்பு செட்டும் தான். என் தந்தையை கடன் வலையில் சிக்க வைத்து அந்த சொத்தை அபகரித்து கொண்ட படுபாவி இந்த பரமன். என் தந்தை குடிப்பழக்கம் உள்ளவர். இவனிடம் வெற்று பேப்பரில் கையெழுத்து போட்டுவிட்டு குடிப்பதற்கும் குடும்பச் செலவிற்கும் அப்பப்போது கொஞ்சம் கொஞ்சமாக கடன் வாங்கினார். அது ஒரு கணிசமான தொகையாக மாறிவிட்டது. உண்மைதான். அதற்கு மேல் பரமன் தானாக எழுதி கொண்ட பொய்க்கணக்கும் அநியாய வட்டியும் சேர்ந்து மொத்த கடன் பத்து லட்சம் ஆகிவிட்டது. கொஞ்ச கால அவகாசம் கொடுத்திருந்தால் நாங்கள் ஏதாவது செய்து அந்த கடனை திருப்பி அடைத்திருப்போம். தாமதிக்கும் ஒவ்வொரு நாளுக்கும் அநியாய வட்டி போடுவேன் என்று பிடிவாதமாக இருந்தான் பரமன். உடனடியாக அவ்வளவு பெரிய தொகையை ஏற்பாடு செய்ய முடியவில்லை. எதையாவது விற்க வேண்டிய கட்டாயம். வீட்டை விற்க முடியாது. அதை விற்றுவிட்டு குடியிருக்க எங்கு செல்வது? நிலத்தை விற்பதற்கும் மனமில்லை. அதை நம்பித்தான் வாழ்க்கையே ஓடிக்கொண்டிருந்தது. அப்பா மனம் வெதும்பி குடியை கூட விட்டுவிட்டார். ஆனால் மிகவும் தாமதமான முடிவு என்பது அவரது உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமடைந்ததிலிருந்து வெளிப்படையாக தெரிந்தது. கடனை திருப்பித் தரச் சொல்லி பரமன் தொல்லை தர ஆரம்பித்து விட்டான். எங்களது குடும்பம் விழிபிதுங்கி நின்றது. நிலத்தை விற்பவர் தவிர வேறு மார்க்கம் தெரியவில்லை. எங்களது நிலம் ஊரை ஒட்டி அமைந்திருந்தது. வீட்டடி நிலமாக பயன்படும் வகையில் அமைந்திருந்தபடியால் ஐம்பது லட்சம் வரை விலை போகக்கூடியதாக இருந்தது. பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்த முத்துப்பாண்டி ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு நிலத்தை வாங்கிக் கொள்ள முன்வந்திருந்தார். அதை பரமன் புகுந்து தட்டிவிட்டு விட்டான். அது மட்டுமல்ல, யாரையுமே அவன் வாங்க விடவில்லை. அவனை பகைத்து கொண்டு நிலத்தை வாங்க யாரும் முன்வரவில்லை. ஒருபுறம் நிலத்தை வாங்க யாரும் முன்வரவில்லை, மறுபுறம் வட்டி நாளுக்கு நாள் ஏறிக்கொண்டே இருந்தது. எங்களது பலவீனமான அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி எங்களது நிலத்தை அபகரிக்க வேண்டும் என்பதே அவனது நோக்கம். அப்போது அக்காவுக்கு திருமணமாகியிருக்கவில்லை. தம்பி பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தான். எனக்கு இருபது வயது. நிலத்தை கவனித்து கொண்டும் கூலி வேலைக்கு போய்க் கொண்டிருந்தேன். அம்மாவுக்கு வீட்டையும் அந்த ஊரையும் விட்டால் வேறு எதுவுமே தெரியாது. அப்பா நோய்வாய்ப்பட்டு கிடந்தார். இந்நிலையில்தான் கடன் தொல்லை கழுத்தை நெருக்கியது. அப்பா என்னிடம் ஒரு நாள், தங்கம், பேசாம நிலத்தை பரமனுக்கே கரையம் பண்ணி கொடுத்துட்டு போய் வாப்பா. கடன் போக மேற்கொண்டு ஒரு நல்ல தொகை கொடுத்தான்னா அக்காவுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு மிச்ச காசில் உனக்கு ஒரு கடையை வச்சு கொடுத்துருவோம்ப்பா என்றார். அதுவும் ஒரு நல்ல யோசனையாகத்தான் தெரிந்தது. பரமனிடம் ஊர் பெரிய மனிதர்கள் மூலம் பேசினோம். பரமன் கொடுக்க வேண்டிய கடன் தொகைக்கே நிலத்தை எழுதி கொடுக்கச் சொன்னான். அடிமாட்டு விலைக்கு கேட்கிறானே என்ற ஆத்திரம் எங்களுக்கு. ஆனாலும் பரமனை மீறி நாங்கள் எதுவும் செய்ய முடியாத நிலை. ஒரு முப்பது லட்சத்திற்காவது நிலத்தை எடுத்துக்கொள்ளச் சொல்லி கெஞ்சி பார்த்தோம்.
பரமன் ஏற்கனவே நாங்கள் கொடுக்க வேண்டிய கடன் தொகைக்கு மேல் ஒரு ரூபாய் கூட தரக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தான். ஊர் பெரியவர் ஒருவர் எங்களிடம் சொன்னார், இங்கே பாருப்பா, வட்டி கடன் வாங்குறதும் புத்துநோய் மாதிரி, கொஞ்சம் விட்டாலும் அரிச்சு தின்னுபடும். வட்டிக்கு வட்டி போடுற அரக்கன் இந்த பரமன். இன்னும் கொஞ்ச நாள் விட்டோம்னா கடனுக்கு உங்கள் நிலமே பத்தாதுன்னுவான். மேற்கொண்டு ஏதாச்சும் வாங்கி தரேன், சோழியை முடிச்சு விட்டுருங்க. எங்களுக்கு வேற வழி தெரியவில்லை. ஐயா, ஒரு பத்து லட்சமாச்சும் வாங்கி கொடுத்துருங்க ஐயா என்று அவரிடம் முறையிட்டோம். அவரும் முயற்சி செய்து பார்த்தார். அஞ்சு லட்சம் மட்டுமே அவரால் வாங்கி கொடுக்க முடிந்தது. அதை வைத்து அக்கா கல்யாணத்தை ஒரு வழியாக முடித்து வைத்து விட்டோம். எங்களுக்குத்தான் வாழ்வதற்கு எந்த ஆதாரமும் இல்லாமல் போய்விட்டது. கொஞ்ச நாளில் அப்பா ஏங்கியே செத்துப்போனார். நான் ஒருத்தனாக கூலி வேலை செய்து குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை. தம்பியை மேற்படிப்புக்கு அனுப்ப முடியவில்லை. அந்த கோபத்தில் அவன் ஊரை விட்டு ஓடிவிட்டான். நானும் அம்மாவும் மட்டும் ஊரில் இருக்கிறோம். முப்பது வயதை தாண்டி விட்டேன். இன்னும் திருமணமாகவில்லை. யாரும் எனக்கு பெண் கொடுக்க முன்வரவில்லை. எங்களது நிலைமை இப்படி இருக்க கைவிட்டு போன எங்களது நிலத்தில் வீடுகள் முளைத்து எழும்பிக் கொண்டிருந்தன. நிலத்தை பிளாட்டுகளாக பிரித்து விற்பனை செய்து விட்டான் பரமன். அதன் மூலம் அவனுக்கு கிடைத்த தொகை சுமார் ஒன்றரை கோடி என்று ஊருக்குள் பேசிக்கொள்கிறார்கள். பரமன் எங்களது நிலத்தை என்று அடித்து பிடுங்கினானோ அன்று விழுந்தது என் மனதில் வஞ்சம். பரமனை கொல்ல வேண்டுமென்ற கோபக்கனி இத்தனை ஆண்டுகளாக அணையாமல் கனன்று கொண்டே இருந்தது. அவனை நெருங்கும் துணிச்சல் எனக்கு வரவே இல்லை. எங்களது கிராமம் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சற்று உள்ளடங்கி இருக்கிறது. இரண்டு பேருந்துகள் மட்டுமே ஊருக்குள் வந்து போகும். அதுவும் ஏழு மணிக்கு மேல் கிடையாது. வெளியூரிலிருந்து ஊருக்கு ஏழு மணிக்கு மேல் வருவதானால் பிரதான சாலையில் இறங்கி ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்து வர வேண்டும். அப்படித்தான் அக்கா வீட்டிற்கு சென்றுவிட்டு இரவு சுமார் பத்து மணி அளவில் பிரதான சாலையில் இறங்கி கிராம சாலையில் ஊரை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தேன். பாதி வழியில் ஒரு திருப்பத்தில் புல்லட் பைக் ஒன்று விழுந்து கிடந்தது. என்ஜின் ஓடிக்கொண்டிருந்தது. அருகில் ஒரு ஆள் விழுந்து கிடப்பதை பார்த்தேன். கும்மிருட்டு என்பதால் ஆள் அடையாளம் தெரியவில்லை. அருகில் சென்று பார்த்தேன். தலையில் ரத்தம் வழிந்தோடி கொண்டிருக்க பரமன் தரையில் விழுந்து கிடந்தான். என் மனம் ஆனந்தத்தில் துள்ளியது. இன்னும் சற்று உற்று பார்த்தேன். உயிர் இருப்பது தெரிந்தது. ஒன்றுமில்லை, இவனை அப்படியே விட்டுவிட்டு சென்றால் போதும். ரத்தம் பூராவும் வழிந்து தானாகவே செத்துப்போவான். நெடுநாளைய வஞ்சம் இன்றோடு தீர்ந்துவிடும். என் மீது எந்த பழிபாவமும் வராது. ஆஹா ஆஹா என்று என் மனம் கூத்தாடியது. எல்லாம் ஒரு கணம்தான். சற்றென்று மனம் நிலை தடுமாறியது. கை கால்கள் எல்லாம் நடுங்க ஆரம்பித்து விட்டது. அந்த இடத்தை விட்டு என்னால் நகர முடியவில்லை. எனது அலைபேசியை எடுத்து பதற்றத்துடன் எண் நூற்றி எட்டுக்கு போன் செய்தேன். கால் மணி நேரத்தில் ஆம்புலன்ஸ் வந்து சேர்வதை உறுதி செய்துவிட்டு காத்திருந்தேன்.